வணக்கம். நம்ம இந்த வீடியோல இயற்பியல் அளவீடுகள் மற்றும் பொது அறிவியல் விதிகள் இந்த டாபிக்ல இருந்து PREVIOUS YEAR QUESTIONS பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இயற்பியல் அளவுகளை அதன் எஸ்ஐ அலகுகளுடன் சரியாக பொருத்துக. ஃபர்ஸ்ட் அழுத்தம் நியூட்டன் மீட்டர் பவர் -2, பரப்பு மீட்டர் ஸ்கொயர்ட், பரப்பு இழு விசை நியூட்டன் மீட்டர் பவர் -1, விசை நியூட்டன். அழுத்தம் நியூட்டன் மீட்டர் பவர் -2, பரப்பு மீட்டர் ஸ்கொயர், பரப்பு இழுவிசை நியூட்டன் மீட்டர் பவர் -1, விசை நியூட்டன். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி 2 4 1 3. Next question, dash ஒரு கலத்துக்கு சமமாகும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 28 கிலோகிராம். Dash ஒரு கலத்துக்கு சமமாகும் 28 கிலோகிராம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இவற்றுள் எந்த விடை தவறானது? ஒரு மெட்ரிக் டன் என்பது 10 குவிண்டால் 1000 கிலோகிராம். ரெண்டுமே சரிதான். இதுல ஏ 1 மட்டும், பி 2 மட்டும், சி 1 மற்றும் 2 ஆகிய இரண்டும், டி 1 மற்றும் 2 ஆகியவற்றில் எதுவும் இல்லைன்னு கொடுத்திருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி 1 மற்றும் 2 ஆகியவற்றில் எதுவும் இல்லை அப்படிங்கிறதா தவறானது. ஏன்னா 1 2 ரெண்டுமே சரிதான். ஒரு மெட்ரிக் டன் அப்படிங்கிறது 10 குவிண்டால் 1000 கிலோகிராம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ள அளவிடும் கருவிகளை அது அளவிடக்கூடிய இயற்பியல் பண்புகளுடன் பொருத்துக. ஃபர்ஸ்ட் ஹைட்ரோமானி அப்படிங்கிறது திரவத்தின் ஒப்படர்த்தி. ரெண்டாவது சாக்ரோமானி அப்படிங்கிறது சர்க்கரையின் அடர்த்தி. லாக்டோமானி பாலின் அடர்த்தி. மதுமானி சாராயத்தின் அடர்த்தி. ஹைட்ரோமானி திரவத்தின் ஒப்படர்த்தி, சாக்ரோமானி சர்க்கரையின் அடர்த்தி, லாக்டோமானி பாலின் அடர்த்தி, மதுமானி சாராயத்தின் அடர்த்தி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி 3 1 4 2. Next question, அறிவுத்திற அளவெண் என்பது, அதாவது ஐக்யூ அப்படிங்கிறது மனவயது பை உடல் வயது இன்ட்டு 100. அறிவுத்திறன் அளவெண் என்பது மனவயது பை உடல் வயது இன்ட்டு 100. நெக்ஸ்ட் கொஸ்டின், அறிவியல் எனும் சொல்லின் தோற்றுவாய் மொழி லத்தீன். அறிவியல் எனும் சொல்லின் தோற்றுவாய் மொழி லத்தீன். நெக்ஸ்ட் கொஸ்டின், மீட்சி எல்லைக்குள் ஒரு பொருளில் ஏற்படும் தகைவு அதன் திரிபுக்கு நேர் விகிதத்தில் இருக்கும். இந்த விதியை கண்டுபிடித்தவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஹூக். இது ஹூக்ஸ் லா அப்படின்னு சொல்லுவாங்க. மீட்சி எல்லைக்குள் ஒரு பொருளில் ஏற்படும் தகைவு அதன் திரிபுக்கு நேர் விகிதத்தில் இருக்கும். இந்த விதியை கண்டுபிடித்தவர் யார்? ஹூக். நெக்ஸ்ட் கொஸ்டின், ராமன் விளைவு எவ்வகை ஒளிச்சிதறல்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி தூய்மையான திரவங்களில் நிகழும் ஒளிச்சிதறல். ராமன் விளைவு எவ்வகை ஒளிச்சிதறல்? தூய்மையான திரவங்களில் நிகழும் ஒளிச்சிதறல்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இதயம் மற்றும் இரத்த நாளங்கள் ஆகியவற்றின் அமைப்பு மற்றும் பணிகளை புரிந்து கொள்ள உதவும் விதி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி லாப்லேஸ் விதி. இதயம் மற்றும் இரத்த நாளங்கள் ஆகியவற்றின் அமைப்பு மற்றும் பணிகளை புரிந்து கொள்ள உதவும் விதி லாப்லேஸ் விதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹூக் விதியின்படி என்னன்னா தகைவு டைரக்ட்லி ப்ரொபஷனல் டு திரிபு, தகைவு ஈக்குவல் டு இ இன்ட்டு திரிபு. இங்க இ அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மாறிலி. இ ஈக்குவல் டு திரிபு பை தகைவுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனா இ ஈக்குவல் டு தகைவு பை திரிபு தான் வரணும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி இரண்டும் சரி, ஏவும் பி சரி. இந்த சில வந்து திரிபு பை தகைவுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனா தகைவு பை திரிபுன்னு வரணும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி இரண்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், வான ஊர்தியின் இறக்கை டேஸ் அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி பெர்னோலி தேற்றம். வான ஊர்தியின் இறக்கை டேஸ் அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ளது, பெர்னோலி தேற்றம். நெக்ஸ்ட் கொஸ்டின், டாப்ளர் விளைவை பொறுத்து கீழ்காணும் கூற்றுகளுள் எவை சரியானவை? இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒளியில் டாப்ளர் விளைவு சமச்சீரானது. அதாவது பாத்தீங்கன்னா லைட்ல டாப்ளர் விளைவு வந்து சமச்சீரானது, அதே சவுண்ட்ல வந்து டாப்ளர் விளைவு வந்து சமச்சீரற்றது. இதுதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். இதுல ஃபர்ஸ்ட் வந்து ஒளியில் டாப்ளர் விளைவு சமச்சீரானது, ஒளியில் டாப்ளர் விளைவு சமச்சீரானது, ஒளியில் டாப்ளர் விளைவு சமச்சீரற்றது, ஒளியில் டாப்ளர் விளைவு சமச்சீரற்றதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 1 மற்றும் 4 சரியானது. அதாவது என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து லைட்ல வந்து சமச்சீர் விளை, அதாவது லைட்ல வந்து டாப்ளர் விளைவு வந்து சமச்சீரானது, சவுண்ட்ல வந்து டாப்ளர் விளைவு சமச்சீரற்றது அப்படிங்கிறது தான் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பைரோமீட்டர் டேஸ் விதியின் அடிப்படையில் வேலை செய்கிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஸ்டீபன் விதி. பைரோமீட்டர் டேஸ் விதியின் அடிப்படையில் வேலை செய்கிறது, ஸ்டீபன் விதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இயற்கை தேர்வு கோட்பாடு முன்மொழிந்தவர் சார்லஸ் டார்வின். இயற்கை தேர்வு கோட்பாடு முன்மொழிந்தவர் சார்லஸ் டார்வின். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹெப்லரின் பரப்பு விதியானது டேஸ் அழிவின்மை விதியின்படி அமைகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி கோண உந்தம். ஹெப்லரின் பரப்பு விதியானது கோண உந்த அழிவின்மை விதியின்படி அமைகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஈர்ப்பு மாறிலி ஜி மற்றும் புவியீர்ப்பு முடுக்கம் ஜி ஆகியவற்றுக்கிடையே உள்ள தொடர்பு. இந்த கொஸ்டினுக்கு answer option A GM equal to GR squared. ஈர்ப்பு மாறிலி ஜி மற்றும் புவியீர்ப்பு முடுக்கம் ஜி ஆகியவற்றுக்கிடையே உள்ள தொடர்பு GM equal to GR squared. Next question, கீழ்கண்டவற்றுள் எது நியூட்டனின் முதல் விதியோடு தொடர்புடையது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி நிலைமம். கீழ்கண்டவற்றுள் எது நியூட்டனின் முதல் விதியோடு தொடர்புடையது? நிலைமம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது சரியான கூற்றாகும்? நியூட்டனின் ஈர்ப்பு விதியானது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள ஈர்ப்பு விசையை குறிக்கிறது. பூமிக்கும் நிலவுக்கும் இடையே உள்ள ஈர்ப்பு விசையை குறிக்கிறது. எலக்ட்ரானுக்கும் அணுக்கருக்கும் இடையே உள்ள ஈர்ப்பு விசையை குறிக்காது. ஆப்ஷன் டில வந்து ஏ மற்றும் பி இரண்டும் சரியானதுன்னு கொடுத்திருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி தான். அதாவது கீழ்கண்டவற்றுள் எது சரியான கூற்றாகும்? நியூட்டனின் ஈர்ப்பு விதியை பத்தி கேட்டிருக்காங்க. இது வந்து சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள ஈர்ப்பு விசையை குறிக்கிறது. பூமிக்கும் நிலவுக்கும் இடையே உள்ள ஈர்ப்பு விசையை குறிக்கிறது. எலக்ட்ரானுக்கும் அணுக்கருவுக்கும் இடையே உள்ள ஈர்ப்பு விசையை குறிக்காதுன்னு கொடுத்திருக்காங்க. ஆனா எலக்ட்ரானுக்கும் அணுக்கருக்கும் இடையே உள்ள ஈர்ப்பு விசையும் குறிக்கும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி வந்து ஏ மற்றும் பி இரண்டும் சரியானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சூறைக்காற்றில் கூரை தூக்கி எறியப்படுதல் கீழ்கண்ட எவற்றின் பயன்பாடு? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி பெர்னோலிஸின் தேற்றம். சூறைக்காற்றில் கூரை தூக்கி எறியப்படுதல் கீழ்கண்ட எவற்றின் பயன்பாடு? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி பெர்னோலிஸின் தேற்றம். நெக்ஸ்ட் கொஸ்டின், வாகனங்கள் பழுதுபார்க்கும் பணிமனைகளில் வாகனங்களை உயர்த்த எந்த விதியின் அடிப்படையில் இயங்கும் நீரியல் உயர்த்திகள் பயன்படுத்தப்படுகின்றன? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி பாஸ்கல் விதி. வாகனங்கள் பழுதுபார்க்கும் பணிமனைகளில் வாகனங்களை உயர்த்த எந்த விதியின் அடிப்படையில் இயங்கும் நீரியல் உயர்த்திகள் பயன்படுத்தப்படுகின்றன? பாஸ்கல் விதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், குளிர்சாதன பெட்டி மற்றும் பனிக்கட்டி தொழிலகத்தில் செயல்படும் தத்துவமானது வெப்ப இயக்கவியலின் இரண்டாம் விதி. குளிர்சாதன பெட்டி மற்றும் பனிக்கட்டி தொழிலகத்தில் செயல்படும் தத்துவமானது வெப்ப இயக்கவியலின் இரண்டாம் விதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கோள்களின் இயக்கம் பற்றிய கெப்லரின் இரண்டாம் விதி டேஸ் எனவும் அறியப்படும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி சமபரப்பு விதி. கோள்களின் இயக்கம் பற்றிய கெப்லரின் இரண்டாம் விதி டேஸ் எனவும் அறியப்படும் சமபரப்பு விதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், அறிவியல் எனும் சொல்லின் தோற்றுவாய் மொழி லத்தீன். அறிவியல் எனும் சொல்லின் தோற்றுவாய் மொழி லத்தீன். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹப்பிள் விதி எதனை அடிப்படையாக கொண்டது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி டாப்ளர் விளைவு. ஹப்பிள் விதி எதனை அடிப்படையாக கொண்டது? டாப்ளர் விளைவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வாயு விதியை கூறியவர் டேஸ் ஆவார். Robert Boyle. வாயு விதியை கூறியவர் டேஸ் ஆவார். இந்த கொஸ்டினுக்கு answer option D Robert Boyle. Next question, ஒரு சுழல் உலர்த்தி சலவை இயந்திரத்தில் அதிக வேகத்தில் துளையிடப்பட்ட உருளை சுழற்றுவதன் மூலம் ஆடைகளிலிருந்து அதிகப்படியான நீரை நீக்குகிறது. எனவே நீர்த்துளிகள் கீழ்ப்படியும் விதி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ நியூட்டனின் முதல் விதி. ஒரு சுழல் உலர்த்தி சலவை இயந்திரத்தில் அதிக வேகத்தில் துளையிடப்பட்ட உருளை சுழற்றுவதன் மூலம் ஆடைகளிலிருந்து அதிகப்படியான நீரை நீக்குகிறது. எனவே நீர்த்துளிகள் கீழ்ப்படியும் விதி நியூட்டனின் முதல் விதி.
இந்த வீடியோவில் இயற்பியல் அளவீடுகள் மற்றும் பொது அறிவியல் விதிகள் பற்றின கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.